மட்டக்களப்பு கல்குடாவில் சுதந்திர ஊடகவியலாளர்கள் இருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று வழக்கு தொடரப்பட்டது.
இதன்போது சம்பவம் தொடர்பான விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த போலீசார் சம்பவம் நடைபெற்ற இடம் W Mendis நிறுவனத்திற்கு சொந்தமானது என்றும் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர். இந்த விடயங்களை ஆராய்ந்த நீதவான் இந்த விடயத்தில் போலீசார் ஒருதலை பட்சமாக செயற்பட்டுள்ளனரா என்ற சந்தேகம் எழுவதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குற்றவியல் தவறொன்று இடம்பெறுமாயின் சாட்சி விசாரணைகளை முறையாக அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்தி சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட வேண்டும் எனவும் நீதவான் சுட்டிக்காட்டினார். தாக்கப்பட்டதாக கூறப்படும் இரண்டு ஊடகவியலாளர்களும் சம்பவ இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் இதன்போது சந்தேக நபர்களை அவர்கள் அடையாளம் காட்டியதாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டனர். எனினும் நீதிமன்றத்தினால் தீர்மானிக்கப்படும் பட்சத்தில் அடையாள அணிவகுப்பை நடத்துவதற்கு தயார் என இதன்போது போலீசார் மன்றுக்கு கூறியுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் கண்காணிப்பின் கீழ் வாழைச்சேனை உதவி போலீஸ் அத்தியட்சகரின் தலைமையில் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வாழைச்சேனை நீதவான் AT Rizwan இன்று உத்தரவிட்டார். மேலும் சம்பவம் தொடர்பாக இதுவரை முன்னெடுக்கப்பட்டுள்ள விசாரணைகளின் அறிக்கை மற்றும் நீதிமன்றத்தின் உத்தரவை போலீஸ் மா அதிபருக்கு இன்றே அனுப்பி வைக்குமாறும் நீதவான் போலீசாருக்கு கட்டளை பிறப்பித்தார். இதனையடுத்து சந்தேக நபர்கள் இருவரையும் தலா 50,000 ரூபாய் ரொக்கப்பணையில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டதுடன் இந்த வழக்கு விசாரணையை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி வரை நீதவான் ஒத்திவைத்தார். முறைப்பாட்டாளர்களான சுதந்திர ஊடகவியலாளர்கள் சார்பாக சட்டத்தரணி பி. பிரேம்நாத் வாழைச்சேனை நீதிமன்றத்தில் ஆஜராகினார்.